இல்லம் தேடி கல்வி என்பது சாதாரண திட்டம் அல்ல. இந்த திட்டம் தான் லட்சக்கணக்கான மாணவ மாணவியர் வாழ்வில ஒளியேற்றப் போகிறது. தனித்துவம் கொண்ட இந்த திட்டம் வகுப்பறையை பள்ளிகளுக்கு வெளியேயும் நீட்டிக்க செய்யும் மகத்தான முயற்சி. வீடுகளிலிருந்து படிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாத பிள்ளைகளுக்கு பேருதவியாக இருக்கும். சமூக நீதி, சுயமரியாதை, மனித நேயம், சமத்துவம் கொண்டவர்களாக நமது மாணவ செல்வங்கள் வளர வேண்டும். அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலைவாய்ப்பு என்பது திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படையான கொள்கைகளில் ஒன்று. அந்த அடிப்படை நோக்கங்களை அடைய இந்த இயக்கம் பெரும் புரட்சிகளை நடத்தி இருக்கிறது. இன்னார்தான் படிக்க வேண்டும், இன்னார் படிக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு காலம் இருந்துச்சு. அதனை மாற்றிய இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம். எல்லோருக்கும் எல்லாம் என்ற திசையை நோக்கி இந்த நாட்டை வளர்க்கும் ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செயல்பட்டு வருகிறது. உயர்கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, பள்ளி கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் கல்வியை, உன்னதமான கல்வியை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். பார்வோற்றும் பள்ளி கல்வித்துறையின் இந்த திட்டத்தின் வழியாக தமிழ்நாட்டை கல்வியில் சிறந்த தமிழ்நாடாக விரைவில் மாற்ற முடியும். பள்ளிக்கும் இல்லத்துக்குமான இடைவெளி குறையும், இல்லங்களும் பள்ளிகளாகும்.
வெல்லட்டும் திராவிட மாடல்.